சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி வெட்டி சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்க்குறப்பவே சேர்த்துருக்கணும், நான் அதை மறந்து போயிட்டேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வந்து பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை. நான் வந்து ரெண்டு கிலோ தக்காளியை அரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துருவோம். ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துடலாம். சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். அடுத்து மஞ்சள் தூள், தேவையான உப்பு. உப்பு வந்து சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுருவோம். தக்காளி அரைச்சி மிக்சி ஜாரில் கழுவி இருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான், மசாலா எல்லாம் கலந்தாச்சு. தண்ணியும் தே கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இருந்தாலே போதும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது வந்து சுருக்குன்னு கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கோதுமை ரவைக்கு சைடிஷாக வைக்கிறோமா, அதனால கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் தான் கொஞ்சம் அதிகமாக ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சட்னி. அதாவது தக்காளி தொக்கு மாதிரி தான். நம்ம எப்பயுமே தக்காளி தொக்குனா அரைச்சி போடாமல் இப்படியே போடுவோமா, அதனால் இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி மசால் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகத்தூள் வந்து மெ மெயினாக போடுங்க, நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். அவ்வளோ இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கொ ஒரு கையளவுக்கு மல்லித்தழை போட்டு அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கோதுமை உப்புமா, அப்புறமா வெள்ளை rava upma, இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சோன்னா இந்த மாதிரி சட் இந்த மாதிரி தக்காளியில் தொக்கு மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக நான் எப்பயுமே கோதுமை ரவை செஞ்சாலே இந்த சட்னி நம்ம வீட்டில் வந்து செய்வோம். அதே தான் சரி இன்றைக்கி இதையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். கோதுமை rava upma பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு கிலோ அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு பத்து போல் பச்சை மிளகாய், இஞ்சி வந்து நம்ம கையில் இப்படி இந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு, பூண்டு அதே போல் ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து சின்னதாக வெட்டியிருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கேன். இப்போ இதை தாளிக்கிறது தான். எண்ணெய் ஊற்றிடலாம்.
கடுகுளுந்து சேர்த்துடலாம். அடுத்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை. அடுத்து முக்கால் கிலோ பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அடுத்து இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இதில் தான் நான் ரவை அளந்தோம், அதனால ரவை இந்த பாத்திரத்தெல்லாம் போட்டு வச்சோம். அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கோதுமை ரவையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணி நம்ம அதிகமாக தான் சேர்க்கணும். ரெண்டு, அடுத்து இன்னொரு பாதி, ரெண்டரை படி. இந்த பாத்திரத்தில் ரெண்டரை பாத்திரம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு பாத்திரம் ஃபுல்லாக ரவை அளந்து அதில் ரெண்டரை பாத்திரம் தண்ணி ஊற்றிருக்கேன். அடுத்து தேவையான உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை வந்து இப்போ நல்லா சிம்மில் வச்சு விட்டுறலாம். உப்பெல்லாம் சரி பார்த்து கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு கிளறதுக்கும் ஈஸி, அதே போல் வேகிறதும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அப்போ தான் கொஞ்சம் தண்ணி நின்று அந்த ரவை வேகும். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இருங்க மாமா ஒரு நிமிஷம். தண்ணி வத்தினதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தழையை தூவிடலாம். தூவி கிளறிடுங்க.
பிரியாணி மாஸ்டர்ல இருந்து உப்புமா மாஸ்டர் ஆயிடணும் இனிமே. நல்லா கிண்டிட்டாரு உப்புமாவை.
அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. மூடி அப்படியே கிளறாமல் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்தால் லைட்டாக வேகாமல் இருந்திருந்தா கூட அது ஒரு அருமையாக வெந்துடும். அதனால தான் அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான், உப்புமா செம்மையாக ரெடி ஆயிருச்சு.